இப்போது நான் சொல்லப்போகிறவர் பக்கத்தில் அம்பானி எல்லாம் வெறும் கத்துக்குட்டிதான். இருநூற்று தொண்ணூறு வருடங்களாக இந்தியாவில் மாஸ் காட்டி வரும் வர்த்தக சாம்ராஜ்யம் பற்றி தான் இப்போது தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்தியாவில் அம்பானி, டாடா, அதானி, பிர்லா, பிராமல், சாபூர்ஜி, கோத்ரேஜ் என பல வர்த்தக குழுமங்கள் இருந்தாலும் ஒரு சில வர்த்தக சாம்ராஜ்யம் மட்டுமே தலைமுறையை தாண்டி இயங்கி வருகிறது. அப்படி ஒரு வர்த்தக சாம்ராஜ்யம்தான் வாடியா குழுமம். இந்தியாவின் பழமையான தொழில் குழுமமான வாடியா குரூப் தொடங்கப்பட்டு இருநூற்று தொண்ணூறு வருடங்களாகியுள்ளது. லவ்ஜி நுசர்வாஞ்சி வாடியா இந்த நிறுவனத்தை நிறுவினார். அதன் பிறகு பல பெருமைக்குரிய நிறுவன குரூப்புகள் இந்தியாவில் தோன்றிவிட்டன. டாடா குரூப், கோத்ரேஜ் போன்றவை பழமை வாய்ந்த நிறுவனங்களில் அடங்கும். இந்தியாவின் பழமை வாய்ந்த தொழில் குழுமமான வாடியா குரூப் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தாறாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இதன் துணை நிறுவனமான Bombay Burma Trading Corporation Limited ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்றாம் ஆண்டில் நிறுவப்பட்டது. இதுதான் இந்தியாவில் பழமையான பொது சந்தையில் வர்த்தகம் செய்யப்பட்ட கம்பெனியாகும். வாடியா குரூப்பை ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தாறாம் ஆண்டில் லவ்ஜி நுசர்வாஞ்சி வாடியா ஆரம்பித்தார். பிரிட்டிஷாருக்கு கப்பல்களை கட்டித்தரும் மெரைன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை அவர் தொடங்கினார். கப்பல் கட்டும் தொழிலில் ஒரு முன்னோடியாக விளங்கிய வாடியா இந்தியாவின் முதல் மாஸ்டர்ஷிப் பில்டர்களில் ஒருவராவார். லவ்ஜி நுசர்வாஞ்சி வாடியா ஆயிரத்து எழுநூற்று இரண்டாம் ஆண்டில் குஜராத்தின் சூரத் பகுதியைச் சேர்ந்த பார்சி குடும்பத்தில் பிறந்தார். ஆசியாவின் முதல் ட்ரைடாக்கான பாம்பே ட்ரைடாக்கை லவ்ஜியும் அவரது சகோதரர் சோராப்ஜியும் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதாம் ஆண்டில் கட்டினர். மும்பையின் ஷிப்பிங் மற்றும் ஷிப் பில்டிங் துறையின் நிறுவனர் என்று மரியாதையுடன் வாடியா அழைக்கப்படுகிறார். ஆயிரத்து எழுநூற்று அறுபதாம் ஆண்டில் இந்தியாவில் முதல் அடாஸ் ஆதாரன் சூரத்துக்கு அருகிலுள்ள சிகன்பூரில் லவ்ஜி வாடியாவால் நிறுவப்பட்டது. நெவில் வாடியா, நுஸ்லி வாடியா, நெஸ் வாடியா, ஜஹாங்கீர் வாடியா போன்றோர் அவரது வழித்தோன்றல்கள் ஆவர். அவரது கொள்ளுப்பேரன்களான ஜேபிஹெச் வாடியா மற்றும் ஹோமி வாடியா ஆகியோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றில் வாடியா மூவி டோனை நிறுவினர். அதன் ஸ்டூடியோக்கள் மும்பை செம்பூரில் உள்ள லோஜி கோட்டையில் இருந்தது. ஒரு கப்பலை வாடியா நிறுவனம் தனது லோகோவாக கொண்டிருந்தது. வாடியா குழுமம் எஃப்எம்சிஜி, ரியல் எஸ்டேட், ஜவுளி, ரசாயனங்கள், உணவு பதப்படுத்துதல் உள்ளிட்ட பலதரப்பட்ட தொழில்களில் முன்னிலையில் உள்ளது. Go First, Bombay Dyeing, Britannia, Bombay Realty, Wadia Techno Engineering Services, Bombay Burma, National Peroxide, Medical Micro Technology, Dental Products, Instruments Orthopaedics போன்றவை வாடியா வணிக குழுமின் போன்றவை வாடியா வணிக குழுமத்தின் கீழ் இயங்கி வரும் இந்தியாவின் மிக பழமையான நிறுவனங்களாகும்.
ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடைய வாடியா குழுமத்தின் தலைவராக நுஸ்லி வாடியா இருந்து வருகிறார். இவர் பாகிஸ்தானின் நிறுவனர் முகமது அலி ஜின்னாவின் பேரனாவார். வாடியா பல சட்ட போராட்டங்களை நடத்தியதற்காக இந்திய பத்திரிகைகளால் கார்ப்பரேட் சாமுராய் என்று குறிப்பிடப்படுகிறார்.